Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Directive principles of state policy. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்காதவங்க, இதுக்கு முன்னாடி வந்து படிக்க போகிறவங்க இதை பார்த்துட்டு போய் படிங்க. அப்படி இல்லைனா படித்தவங்க இது ஒரு ரிவிஷன் மாதிரி கேட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ இது பாருங்கள், பகுதி நான்கில் இடம்பெற்றிருக்கு. ஆர்டிக்கல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் சொல்லப்படுது, ஓகேவா? ஸோ இந்த ஆர்டிகல்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகளை பற்றி சொல்லப்படுது. ஸோ சோர்ஸ் வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐரிஷ் கான்ஸ்டியூஷன். ஸோ ஐரிஷ் ஐரிஷ்லேருந்து எடுத்திருக்காங்க, அயர்லாந்துலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அரசியலமைப்பு நிர்ணய சபையோட அறிவுறுத்தல்கள்னு சொல்லலாம், வழிகாட்டுதல்கள் எதிர்காலத்தில் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வந்து வழிகாட்டுறது தான், ஓகேவா? ஸோ வழிகாட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா directive principles of state policy. எதிர்காலத்தில் மக்களுக்கு வந்து செய்ய முடிஞ்சால் இதெல்லாம் வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் வந்து டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்கிறது, ஓகேவா? ஸோ வந்து அவங்க வந்து வழிகாட்டுறாங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து செய்யணும், செய்ய முடிஞ்சால், அதாவது வந்து இப்போதைக்கு வந்து எங்களால் செய்ய முடியல, பணம் இல்லை, அதனால் வந்து நீங்கள் எதிர்காலத்தில் செயல்படுத்த முடியும் அப்படின்னா சட்டமாக இயற்றி வந்து செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ பிஆர் அம்பேத்கர் வந்து என்ன சொல்கிறாரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஆர் அம்பேத்கர் வந்து இது வந்து நாவல் பண்புகளை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாவல் ஃபீச்சர்ஸை வந்து கொண்டிருக்கு. புதினம் அல்லது கதை அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேரில் நாம பார்க்க முடியாத கதாபாத்திரங்களை கொண்ட அல்லது நேரில் செய்ய இயலாத ஒரு கற்பனை கதை அப்படின்னு சொல்லலாம் சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது காலங்க காலகட்டத்தில் ஒத்திசையாத கான்செப்டை வந்து கான்ஸ்டியூஷன் வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த இதை வந்து செயல் செயல்படுத்த முடியல. ஆனால் ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம், செயல்படுத்தினா நம்ம இந்தியா வந்து சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, ஓகேவா? அதனால தான் அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இதை புதினம் அப்படின்னு சொல்கிறாரு, ஓகேவா? ஸோ இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸையும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸு அண்ட் டிபிஎஸ்பி ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிலாசபி ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சோல் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது, ஓகேவா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு மேதை யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரான்வில் ஆஸ்டின். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா கிரான்வில்லே ஆஸ்டின் வந்து கன்சைன்ஸ் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அரசியலமைப்புடைய மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ கிரான்வில் ஆஸ்டின் என்ன சொல்கிறாரு, அரசியலமைப்போட மனசாட்சி இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக டிபிஎஸ்பியோடைய ஒரு ஐந்து அம்சங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஃபஸ்ட்டு வந்து கான்ஸ்டியூஷன் இன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுது. அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் ஸ்டேட்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ஆறு சொல்லுது. ஸ்டேட் அப்படிங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா மாநிலம் கிடையாது, அரசு அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? ஸோ அரசுனா என்ன அப்படிங்கிறத பற்றி ஆர்டிகல் முப்பத்தி ஆறு சொல்லுது, ஓகேவா? ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து கான்ஸ்டியூஷனல் இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி சொல்லுது, அதாவது அரசுனா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ரிசம்பிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லலாம், அதாவது அறிவுறுத்தல் கருவி அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? ஸோ அதாவது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முப்பத்தி ஐந்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வந்து அறிவுறுத்தல் கரு கருவி அப்படிங்கிற ஒன்று இருந்திருக்கு, ஓகேவா? ஸோ டாக்டர் அம்பேத்கரை வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தல் கருவி அப்படிங்கிறது கவர்னர் ஜன் அதாவது ஜ Governor General of India, governors அதாவது ப்ரொவின்சஸ்க்கு வந்து டைரக்ஷன்ஸ் கொடுக்குது. ஆனால் டிபிஎஸ்பி பார்த்தீங்கன்னா அரசுக்கே வந்து வழிகாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, ஓகேவா? ஸோ வந்து ஸ்டேட்டை வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா லெஜிஸ்லேட்டிவ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வந்து பிரிக்கலாம். டிபிஎஸ்பியில் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அதான் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இருக்கு இல்லையா? ஸோ அது கூட தொடர்புடையதாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அறிவுறுத்தல் கருவியாக இருக்கிறதுனால, சரியா? அடுத்து தேர்ட் பார்த்தீங்கன்னா எம்போடி ஆஃப் வெல்ஃபேர் ஸ்டேட், நல அரசு அமைய வழிகாட்டுது அப்படின்னு சொல்லலாம், ஓகேவா? ஸோ இது வந்து concept of social economic political components வந்து சொல்லுது. அதாவது பார்த்தீங்கன்னா சோஷியல் எக்கானமிக் பார்த்தீங்கன்னா ஃபண்ட அதாவது டிபிஎஸ்பி வந்து பாதுகாக்குது. பொலிட்டிக்கல் காம்போனன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து பாதுகாக்குது, ஓகேவா? ஃபோர்த் பாருங்கள், நான் ஜஸ்டிசபிள் இன் நேச்சர். இயல்பாகவே நீதிமன்றத்தால் இது வந்து என்ன பண்ண முடியாது, நிலைநாட்ட முடியாது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து நம்ம நிலைநாட்ட முடியும், ஆனால் டிபிஎஸ்பி என்ன பண்ண முடியாது, நிலைநாட்ட முடியாது. ஆனால் வந்து சட்டமாக இயற்றுனா வந்து நம்ம அதை வந்து நியம அதாவது கொண்டு வரலாம், அதாவது ஜஸ்டிசபிளாக வந்து மாற்றத்துக்கு கொண்டு வரலாம். ஸோ ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது ஆர்டிகல் தேர்ட்டி செவன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான டைரக்ஷன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு டு இம்ப்ளிமெண்ட் டிபிஎஸ்பி லாஸ். சட்டங்களாக இயற்றினா என்ன பண்ணலாம், ஜஸ்டிசபிளாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அதாவது டிபிஎஸ்பியில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை மட்டுமே வச்சு நம்ம என்ன பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர முடியாது, அதாவது நீதியை வந்து நிலைநாட்ட முடியாது. ஆனால் அதுவே சட்டமாக மாற்றினா டிபிஎஸ்பியை வந்து செயல்படுத்துறதுக்காக சட்டமாக மாற்றியிருந்தால் என்ன பண்ண முடியும், வழக்கு தொடர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிபிஎஸ்பி வந்து லீகலாக இருக்கணும் அப்படின்னா சட்டமாக இயற்றணும் அப்படின்றதா கான்செப்ட், ஓகேவா? ஸோ ஃபிஃப்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா D P S P used to determine constitutional validity of a law. அதாவது அரசியலமைப்புடன் வந்து செல்ல செல்லும் தன்மை வேலிடிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கான்ஸ்டியூஷனோடைய ஒத் ஒத்திசையாத சட்டங்கள் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ டிபிஎஸ்பி பார்த்தீங்கன்னா செயல்படுத்தும் பொருட்டில் லா வந்து இயற்றணும். லா வந்து இயற்றும் போது என்ன பண்ணணும், ஆர்டிக்கல் ஃபோர்டீன் கூட ஒத்திசைதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ ஆர்டிக்கல் ஃபோர்டீன் கூட வந்து ஒத்தி ஒத்தி செஞ்சால் மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும், அதனுடைய வேலிடிட்டியை ஒத் உறுதிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ கம்பேர் பண்ணணும், ஆர்டிகல் ஃபோர்டீன் கூட கம்பேர் பண்ணும்போது இது கூட ஒத்து செஞ்சால் மட்டும்தான் வந்து ஒரு சட்டமாக ஏற்ற முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்டிகல் நைன்டீன் கூட ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து அதாவது ஆர்டிகல் நைன் பார்த்தீங்கன்னா ஆறு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து கொடுக்குது. ஸோ இந்த ஆர்டிகல் நைன்டீன் கூடயும் ஆர்டிகல் ஃபோர்டீன் கூடயும் வந்து ஒத்து செய்யணும், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டிபிஎஸ்பியை ஏற்றும் போது, சட்டமாக ஏற்றும் போது இதை வந்து பார்த்துக்கணும், ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Directive Principles of State Policy related article பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா thirty six to fifty one நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank.